Audio Jungle.
السلام عليكم ورحمة الله وبركاته. نحمده ونصلي ونسلم على رسوله الكريم، أما بعد، فقد قال الله سبحانه وتعالى في القرآن المجيد والفرقان الحميد بعد أعوذ بالله من الشيطان الرجيم، بسم الله الرحمن الرحيم. إن الله وملائكته يصلون على النبي يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما. اللهم صل على سيدنا محمد طب القلوب ودوائها وعافية الأبدان وشفائها ونور الأبصار وضيائها وعلى أبويه وآله وأصحابه وبارك وسلم. وقال أيضا في مكان آخر: قل بفضل الله وبرحمته فبذلك فليفرحوا. وقال رسول الله صلى الله عليه وسلم: لكل قوم عيد وهذا عيدنا. வல்லவனை போற்றியும் வல்லல் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் மீது சலாத்தையும் சலாமையும் சொல்லியவனாக எனது உரையை ஆரம்பம் செய்கிறேன். அன்பிற்கும் இறைநேசத்திற்கும் உரித்தான அல்லாஹ்வின் நல்லடியார்களே, உங்கள் அனைவரையும் இந்த சிறப்புக்குரிய நாளில் சிறப்புக்குரிய மஜ்லிஸினை சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி அடைகிறேன். உங்கள் அனைவருக்கும் ஈதுல் ஃபித்ரினுடைய வாழ்த்துக்களை கூறி எனது உரையை ஆரம்பம் செய்கிறேன். பொதுவாகவே வணக்கங்கள் என்று வருகிற போது அடிப்படையான வணக்கங்களை அல்லாஹ் ஐந்தாக ஆக்கி இருக்கிறான். அந்த ஐந்து வணக்கங்களில் நோன்பு என்கிற ஒரு வணக்கத்தை நிறைவு நிறைவு செய்துவிட்டு சிறப்பான கூலியை எதிர்பார்த்து இன்றைய நாளில் நாம் அமர்ந்திருக்கிறோம். இந்த நாளில் அல்லாஹ் என்ன செய்கிறான் தெரியுங்களா? ஹதீஸிலே ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்வார்கள், மலக்குமார்களை அல்லாஹ் இன்றைக்கு அனுப்புகிறான். எந்த அளவுக்குன்னு சொன்னா, தெருக்களிலே ஒவ்வொரு மூலை முடுக்குகளிலும் மலக்குமார்கள் நிறைந்திருப்பார்கள். தொழுகைக்காக வேண்டி வரக்கூடியவர்களை பார்த்து சொல்வார்கள், உங்கள் அனைவருக்கும் சுபசோபனம் உண்டாகட்டுமாக, இன்று உங்களுக்கு கூலி பெறுகிற நாள், இன்னைக்கு உங்களுக்கு கூலி பெறுகிற நாள் என்று சொல்லுவார்கள். ஈது பெருநாளினுடைய தொழுகையை நாம் நிறைவு செய்துவிட்டு போகிற போது சொல்லுவார்கள், அல்லாஹ் உங்களுடைய முன்பின் பாவங்களை எல்லாம் மன்னித்து விட்டான், நல்ல முறையிலே நீங்கள் செல்லுங்கள். அப்ப நம்முடைய பாவங்களை மன்னிக்கிறதுக்காக வேண்டி உள்ள நாளாக அல்லாஹ் இந்த நாளை தேர்ந்தெடுத்திருக்கிறான். முப்பது நாட்கள் வணக்கங்களை நாம் நிறைவேற்றி விட்டோம். அந்த வணக்கங்களை பற்றி சொல்லுவார்கள் உமர் ரலியல்லாஹு அன்ஹு. இந்த முப்பதாவது நாள் முடிந்த ஈத் பெருநாளை பற்றி சொல்வார்கள், ஹாதா யௌமு வஅதின் வ வஈதின். இது இந்த நாள் இருக்கிறதே, இந்த ஈத் பெருநாள், இது வாக்குறுதிக்கு உண்டான நாள் அப்படின்னு சொல்லிட்டு உமர் ரலியல்லாஹு அன்ஹு அழுது கொண்டு சொல்வார்கள், வஈதுன், இது நம்மளுக்கு எச்சரிக்கையான ஒரு நாள் அப்படின்னு சொல்வாங்க. வஅது, வாக்குறுதி என்றால் என்ன? அல்லாஹ் தஆலா முப்பது நாள் ரமலானிலே நோன்பு நோற்றவர்களை பார்த்து சொல்கிற போது, நான் உங்களுக்கு நேரடியாக கூலி கொடுக்கிறேன் அப்படின்னு சொல்றான். வேற எந்த வணக்கத்துக்குமே அல்லாஹ் இப்படி ஒரு வார்த்தையை பயன்படுத்துறது கிடையாது. அதே மாதிரி வேற எந்த வணக்கத்தை செய்பவர்களை பார்த்தும் அல்லாஹ் அவருடைய வாயினுடைய துர்வாடை இருக்கிறதே அது எனக்கு கஸ்தூரியை விட மேலானது அப்படின்னு வேற எந்த வணக்கசாலியை பார்த்தும் அல்லாஹ் சொன்னது கிடையாது. ஏன்? போர்க்களத்தில் உயிர் தியாகம் செய்தவரை பார்த்து கூட அல்லாஹ் அப்படி சொன்னதில்லை. ஆனால் நோன்பாளிகளை பார்த்து சொல்கிறான், அவர்களுடைய வாயினுடைய துர்வாடை இருக்கிறதே கஸ்தூரியை விட மேலானது என்று அல்லாஹ் சொல்லி காட்டுகிறான் என்றால் நோன்பாளியினுடைய அந்தஸ்து என்ன? நோன்பு விதிக்கப்பட்டதனுடைய நோக்கம் என்ன? அல்லாஹ் குர்ஆன்ல டைரக்டாவே சொல்றான். என்ன சொல்றான் தெரியுங்களா? உங்களை பசித்திருக்க வைக்க வேண்டும் என்று அல்லாஹ் விரும்பவில்லை, உங்களுக்கு சிரமப்படுத்த வேண்டும் என்று அல்லாஹ் விரும்பவில்லை. வலாகி யுரீது பிக்குமுல் யுஸ்ர, உங்களுக்கு அல்லாஹ் இலகுவைத்தான் நாடுகிறான். ஆனால் நோன்பை கொண்டு ரெண்டு நோக்கத்தை அல்லாஹ் சொல்றான். ஒண்ணு, நீங்கள் தக்குவா உடையவர்களாக ஆக வேண்டும், நீங்கள் தக்குவா உடையவர்களாக ஆக வேண்டும் என்று சொல்கிறான். எந்த வணக்கத்தை நீங்க எடுத்துக்கிட்டாலும் அல்லாஹ் குர்ஆன்ல இந்த ஒரு வார்த்தையை கண்டிப்பா பயன்படுத்துவான். நீங்கள் ஈதுல் அஸ்ஹா என்கிற குர்பானியினுடைய பெருநாளை பாருங்கள், அதிலே அல்லாஹ் சொல்கிற வார்த்தையும் கூட அல்லாஹ் நீங்கள் கொடுக்கிற குர்பானியினுடைய இறைச்சிகளோ ரத்தங்களோ அல்லாஹ்வை சென்றடைவதில்லை, மாறாக தக்வா மட்டும்தான் அல்லாஹ்வை சென்றடைகிறது என்று அந்த பெருநாளில் அல்லாஹ் சொல்வதை போல இந்த நாளிலும் அல்லாஹ் சொல்கிற ஒரு வார்த்தை, உங்களிடத்திலே தக்வாவை தான் நோன்பை கொண்டு நான் எதிர்பார்த்தேன். அப்ப இன்னொரு இடத்துல அல்லாஹ் சொல்றான், இன்னமா யதகப்பலுல்லாஹு மினல் முத்தகீன், முத்தகீன்கள்ட்ட இருந்துதான் நாங்கள் கபூல் செய்து கொள்கிறோம், ஏற்றுக்கொள்கிறோம். அப்ப நம்ம இன்னைக்கும் முத்தகியா இருக்கிறோமா இல்லையா? முப்பது நாட்கள் நாம் நோம்பு நோற்றோம். அந்த நோம்பினுடைய நோக்கம் வெறும் பசித்திருப்பதோ அல்லது தாகித்து இருப்பதோ அல்லது வெறுமனே நின்று இரவை கழிப்பதோ கிடையாது.
அல்லாஹ்வை எந்த நோக்கத்திற்காக அவன் நோன்பை கடமையாக்கினானோ அந்த நோக்கத்தை அடையணும். தக்குவாவுக்கு இறைநேசம் இறையச்சம்னு எல்லாமே சொல்லுவாங்க. ஆனா இமாமுனா கஸாலி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி என்கிற மிகப்பெரிய இறைநேசர் அவங்க தங்களுடைய கிதாபான பிதாயத்துல் ஹிதாயா அப்படின்ற கிதாபுல தக்வாவுக்கு ஒரு விளக்கத்தை சொல்கிறார்கள். ஃபஅலம் அன்னல்லாஹ முத்தலிஉன் அலா லமீரிக முஷ்ரிஃபுன் அலா ஸாஹிரிக வ பாத்தினிக. தக்வான்னு சொன்னா முதல் விஷயம் அல்லாஹ்வுக்கு எது பிடிச்சிச்சோ அதை மட்டும் நீங்க செய்யணும், எது பிடிக்கலையோ அது கிட்ட கூட நீங்க போகக்கூடாது. இதுதான் தக்வாவினுடைய டெஃபினேஷனாக இமாம் கஸாலி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்கள் சொல்கிறார்கள். சொல்லிட்டு சொன்னாங்க, அன்னல்லாஹ முத்தலிஉன் அலா லமீரிக வ முஷ்ரிஃபுன் அலா லாஹிரிக வ பாத்தினிக. மக்களே அறிந்து கொள்ளுங்கள், அல்லாஹ் உங்களுடைய வெளிரங்கத்தையும் பார்த்து கொண்டிருக்கிறான், உங்களுடைய ரகசியமாக நீங்கள் செய்கிற செயல்களையும் பார்த்து கொண்டிருக்கிறான். வ முஹீதும் பி ஜமீஇ லஹதாத்திக வ கதராத்திக, உங்களுடைய ஒவ்வொரு நொடிகளையும் அவன் வாட்ச் பண்ணிக்கிட்டு இருக்கிறான். நாங்க இமாம் கஸாலி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி சொல்லிட்டு சொன்னாங்க, வலா யதஹர்ரகு முத்தஹர்ரிகுன் இல்லா வ ஜப்பாரு ஸமாஇ வல் அர்தி முத்தலிஉன். நீங்கள் அசைந்தாலும் சரி, நீங்கள் அமைதியாக இருந்தாலும் சரி, அவன் உங்களை எந்நேரமும் பார்த்து கொண்டிருக்கிறான் என்பதை உணர்ந்து கொள்ளுங்கள் அப்படின்னாங்க. இந்த உணர்வை ஒரு மாசம் கிடையாது, மீதம் இருக்கிற ஒரு வருடம் முழுவதும் நீங்கள் பேணி பாதுகாத்துக் கொள்ள வேண்டும் என்பதற்காகத்தான் நோன்பு நமக்கு கடமையாக்கப்பட்டிருந்தது. நீங்க தனிமையில இருக்கலாங்க, ஆனாலுமே அல்லாஹ் உங்களை பார்த்துக்கிட்டு இருக்கிறான்ற அந்த ஒரு அச்சம் உங்களிடத்திலே வர வேண்டும் அப்படின்னாங்க இமாம் கஸாலி. இன்னும் ஒரு படி மேல போய் சொன்னாங்க, அல்லாஹ் யராக்க மௌலாக்க ஹைசு நஹாக்க. அல்லாஹ் ஒரு விஷயத்தை செய்யக்கூடாதுன்னு உங்களை சொல்லிட்டாங்க, அந்த இடத்துல நீங்க ஆப்சென்ட் ஆயிடணும். அல்லாஹ் எந்தெந்த விஷயங்களை எல்லாம் நீங்கள் செய்யக்கூடாது, நெருங்கக்கூடாது என்று தடை போட்டிருக்கிறானோ, ஹுதூதுல்லா என்று சொல்வார்கள், அல்லாஹ்வினுடைய வேலிகள் என்று சொல்வார்கள். அந்த வேலி இருக்கிற வரையிலும் நீங்கள் அது கிட்ட கூட போகக்கூடாது. ஒரு ஹராமான விஷயத்தை நீங்க பாக்குறீங்களா, அது கிட்ட கூட நீங்க போகக்கூடாது. அதே ஹலாலான ஒரு விஷயம் இருக்கிறதுன்னா அங்க நீங்க ஆப்சென்ட் ஆகக்கூடாது. ஹராம்ல ஆப்சென்ட் ஆயிடணும், ஹலால்ல பிரசன்ட் ஆயிடணும், அங்க நீங்க ஆப்சென்ட் ஆகக்கூடாதுன்னாங்க இமாம் கஸாலி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி. அப்ப வரலாற்றிலே ஒரு செய்தியை சொல்வார்கள், ஒரு மனிதர் என்ன செய்கிறார், ஒரு தோட்டத்தின் பக்கம் நடந்து சென்று கொண்டிருக்கிறார். அவருக்கு பசி நேரம், மாலை வேளை, மதிய நேரத்துல கடும் வெயிலிலே நடந்து செல்லக்கூடிய ஒரு நபர் அரபு நாட்டிலே. அவருக்கு பசி எடுத்த உடனே பக்கத்துல ஒரு ஆறு ஓடுகிறது. அந்த ஆறிலே ஒரு ஆப்பிள் பழம் மிதந்து வருது.
அதை அவர் பார்க்கிறாரு. பசிக்குதுன்றனால சொல்லுவாங்க, பசி வந்தால் பத்தும் பறந்து விடும். அப்ப அதனால யாரு எதுன்னு யோசிக்காம எடுத்து சாப்பிட்டுறாங்க. ஆனா அவர் ஒரு நல்லடியார். சாப்பிட்டதுக்கு பிறகு அவருக்கு பயம் வருது. சே, இந்த ஒரு பழத்தை நான் சாப்பிட்டு விட்டேனே, யாருடைய பழம் என்று தெரியவில்லையே, இது ஒருவேளை ஹராமாகவும் இருக்கலாம், இது ஹலாலாகவும் இருக்கலாம், அனுமதி இல்லாம யாருடைய பழத்தையும் நம்ம எடுத்து சாப்பிட்டுட்டோமே அப்படின்னு அவர் பயப்படுறாரு. பயந்த உடனே அப்ப பக்கத்துல அந்த தோட்டத்துல எங்க இருந்து இது வந்திருக்கும், அந்த தோட்டக்காரர்கிட்ட போய் நம்ம மன்னிப்பு கேட்கலாம்னு அவர் நினைச்சு பக்கத்துல பார்க்கிறாரு. ஒரு தோட்டம் இருக்குது. அந்த தோட்டத்துக்குள்ள போறாரு. ஒரு பெரியவர் அமர்ந்திருக்கிறார்கள். அவரும் ஒரு மிகப்பெரிய இறைநேசர். அப்ப அவர்கிட்ட போய் கேட்டாங்க, ஐயா, உங்களுடைய தோட்டத்து பக்கத்துல ஒரு நதி ஓடுச்சு, அதுல ஒரு ஆப்பிள் மிதந்து வந்தது, அதை நான் தெரியாம சாப்பிட்டுட்ட பசியின் காரணமாக என்னை மன்னித்து விடுங்கள். அப்ப அந்த பெரியார் நினைச்சாரா, வந்தவர் சாதாரணமானவர் அல்ல, ஒரு ஆப்பிளுக்கு கூட அல்லாஹ்வுக்கு பயப்படுறாருன்னா வந்தவர் சாதாரணமானவரா இருப்பாரா? கண்டிப்பா இருக்க மாட்டார். அதனால அவர் சொன்னாராம், நான் உன்னை மன்னிக்கவே மாட்டேன் அப்படின்னாரா அந்த பெரியார். அப்ப அவர் சொன்னாரா, நீங்க என்ன வேலை வேண்டுமானாலும் கொடுங்கள், நான் உங்க வீட்டு வேலை புரிந்தாவது ஊழியம் புரிந்தாவது நான் என்னுடைய அந்த தவறை மன்னிப்பு கேட்டுக்கொள்கிறேன் அப்படின்னாராம். உடனே இவர் பயன்படுத்தி சொன்னாராம் அந்த பெரியவர், நீ என்னுடைய வீட்டுல ஒரு வருட காலம் வேலை செய்ய வேண்டும். பாருங்க, ஒரு ஆப்பிள் சாப்பிட்டதுக்கு ஒரு வருஷம் வேலை செய்யணும்னு இவர் சொல்றாரு. நம்ம ஒரு மணி நேரம் நிப்போமா? நிக்க மாட்டோம். ஆனா ஒரு மணி நேரம் ஆனாலும் ஒரு வருட காலம் ஆனாலும் இவர்கள் அல்லாவுக்கு அஞ்சினார்கள். அதனால அந்த ஒரு ஆப்பிளுக்கு அல்லாட்ட போய் பதில் சொல்ல முடியாதுப்பா நம்மால, அதனால நான் ஒரு வருஷம் வேலை செய்யறேங்க அப்படின்னு ஒத்துக்கிறார். வேலை செஞ்சு கடைசி நாள் முடியுது. முடிகிற அன்னைக்கு, ஐயா என்னுடைய ஒரு வருட காலம் முடிய போகிறது, நான் இன்னைக்கு போயிட்டு வரைக்கும் என்னை மன்னிச்சிட்டீங்களான்னு கேட்டார். அப்ப அந்த பெரியவர் சொன்னாரா, இன்னும் ஒரே ஒரு தண்டனை. என்ன, ஒரு வருட காலம் ஒரு ஆப்பிளுக்காக தண்டனை அனுபவித்தவருக்கு இன்னும் ஒரே ஒரு தண்டனைன்னாரு. சரி சொல்லுங்கள், ஒரே ஒரு தண்டனை தானே, அதையும் அனுபவிச்சுட்டு போறேன்னாரா. அப்ப அவர் சொன்னாரா அந்த பெரியவர், எனக்கு ஒரு மகள் இருக்கிறாள், அவளுடைய கண்கள் குருடாக இருக்கிறது, அவளுடைய கால்கள் நொண்டியாக இருக்கிறது, அவளுடைய கைகள் ஊனமாக இருக்கிறது, அப்படிப்பட்ட என் மகளை நீ கல்யாணம் பண்ணிக்கணும்னாராம். இதை யாராவது செய்வாங்களா? அழகுக்காக வேண்டி திருமணம் செய்யப்படுகிறாள் என்று சொன்னார்கள். ஒரு பெண்ணை பார்த்து ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், ஒரு பெண் நான்கு காரணங்களுக்காக திருமணம் செய்யப்படுகிறாள். லி மாலிஹா, அவள் செல்வந்தல் என்பதற்காக வேண்டி, லி ஜமாலிஹா, அவள் அழகானவள் என்பதற்காக வேண்டி, வலி தீனிஹா, அவள் மார்க்க பற்றுள்ளவள் என்பதற்காக வேண்டி, நான்காவதாக சொன்னாங்க அவர் நல்ல குடும்பத்தை சார்ந்தவள் என்பதற்காக வேண்டி திருமணம் செய்யப்படுகிறார். இதிலே மார்க்கத்தை நீங்கள் தேர்ந்தெடுங்கள் என்றார்கள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். அப்ப இதெல்லாம் உலகத்துல குறைகளாக பார்க்கக்கூடிய தன்மைகளை அந்த தன்னுடைய மகளை பத்தி அந்த பெரியார் சொன்னார். ஒரு ஆப்பிளுக்கு இப்படி ஒரு பொண்ணை போய் யாராவது கல்யாணம் பண்ணுவாங்களா? ஆனால் அல்லாஹ்வுக்கு முன்னாடி போய் பதில் சொல்ல முடியாது என்கிற அச்சத்தினால் அவர் சொன்னார், சரி நான் கல்யாணம் பண்ணிக்கிறேன்.
அதே போல திருமணமும் நடக்கிறது. இரவு நேரத்திலே அவர் ரூமை விட்டு பயந்து ஓடி வந்து வெளியில் உட்கார்ந்துக்கிறார். அந்த பெரியார், அந்த யார் அந்த ஆப்பிளுக்காக வேண்டி தண்டனை அனுபவிச்சாரோ அவர் குடுகுடுன்னு வெளியில ஓடி வந்து உட்கார்ந்துக்கிறார். காலையில் ஆனது. காலையில் அந்த பெரியார் பக்கம் ஓடனாராம் இந்த ஆப்பிளை சாப்பிட்டவர். போய் சொன்னாராம், ஐயா நான் உள்ள போனேன், போனா ஒரு அழகான பெண் அமர்ந்திருக்கிறார்கள், நான் அதனால பயந்து வெளியில ஓடி வந்துட்டேன், நீங்க சொன்ன மாதிரியான எந்த குறையும் அந்த பெண்ணிட்ட இல்லையே. அப்ப அவங்க சொன்னாங்களா, அந்த பெண்ணினுடைய தகப்பனார் அந்த பெரியார் சொன்னாங்களா, என்னுடைய மகள் குருடு என்று சொன்னேன், ஹராமான விஷயங்களை பார்ப்பதை விட்டும் அவள் குருடு, ஹராமான விஷயங்களை செய்வதை விட்டும் அவருடைய கைகள் முடம், ஹராமான விஷயங்களின் பக்கம் கால்கள் நடப்பதை விட்டும் அவள் ஒரு நொண்டி என்று சொன்னேன், மற்றபடி அவள் மார்க்கப்பட்டுள்ள பெண்தான் அப்படின்னு அந்த தந்தை சொன்னாங்களாம். வரலாற்றை எழுதுறாங்க, இவர்கள் இருவருக்கும் பிறந்தவர்கள் தான் இமாம் அபூ ஹனீஃபா ரஹ்மத்துல்லாஹி அலைஹி. மிகப்பெரிய இமாம் இல்லையா? உலகம் முழுவதும் பின்பற்றப்படுகிற ஒரு இமாம். எப்படி உருவானார்கள்? நோன்பு அவர்களுடைய வாழ்க்கையை வருடம் முழுவதும் அல்லாஹ் நம்மை பார்த்து கொண்டிருக்கிறார் என்கிற நினைப்பை அவர்களுக்கு கொடுத்தது. இந்த நினைப்பு நமக்கு இன்னைக்கு வரணும். அதைத்தான் அல்லாஹ் இன்னைக்கு எத்தகப்பலுல்லாஹு மினல் முத்தகீன், தக்வா உடையவர்களிடத்திலிருந்து நான் ஏற்றுக்கொள்கிறேன் அப்படின்னா. அதே மாதிரி சுஃபியானு சௌரி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி மிகப்பெரிய இறைநேசர். அவங்களுக்கு சௌரின்னு ஏன் பேர் வந்து தெரியுமா? சௌரினா காளமாடுன்னு அர்த்தம். அவங்க பள்ளிவாசலுக்குள்ள கால் எடுத்து வைக்கிற போது இடது காலை எடுத்து வச்சுட்டாங்க. சுன்னத்துக்கு மாற்றமான விஷயம்தான். உடனே அல்லாஹ்விடத்திலிருந்து சத்தம் வருகிறது, யா சௌர், ஓ காளமாடே அப்படின்னு அல்லாஹ் அவர்களை கண்டிக்கிறான். அதனால அவங்களுடைய பெயரோடு சௌரி, காளையன் அப்படின்ற பெயரையும் இணைத்துக் கொள்கிறார்கள். அப்ப இப்படிப்பட்ட அடியார்களாக நாம் இருக்கணும். அவங்க சொன்னாங்க, ஈதுடைய நாளை எப்படி தெரியுமா நீங்க ஆரம்பிக்கணும்? எபுதஉ அல் ஈது, ஈது பெருநாளை ஆரம்பிக்கிறது முத முதல்ல ஒரு மனிதன் பிகல்லில் பஸரி, பார்வையை தாழ்த்துவதை கொண்டு ஒருவன் ஈதை ஆரம்பிக்கணும்னாங்க. என்னங்க பார்வையை தாழ்த்துறதா? இது பெருநாளுக்கு நம்ம வரவங்க நடந்து வழியிலே எவ்வளவோ விஷயங்கள் கிடைக்கிறது, கடக்கின்றது. ஆனால் அவைகளை எல்லாம் பார்க்காமல் தக்பீர் சொன்னவர்களாக பார்வைகளை தாழ்த்தி கொண்டு அல்லாஹு அக்பர், அல்லாஹு அக்பர், லா இலாஹ இல்லல்லாஹு, அல்லாஹு அக்பர், அல்லாஹு அக்பர் வலில்லாஹில் ஹம்து என்று சொல்லியவர்களாக நாம் மாற வேண்டும். அப்ப அப்பதான் நம்முடைய நோன்பு ஏற்றுக்கொள்ளப்பட்டது, வந்த நோக்கம் நிறைவேறிவிட்டது என்ற அர்த்தம். அடுத்து இந்த நோன்பை கொண்டு இரண்டாவது நோக்கமாக இறைவன் சொல்வது சுக்ர், அல்லாஹ்வுக்கு நன்றி செலுத்துகிறோம். முப்பது நாள் நம்ம நோன்பு வச்சோமே, அல்லாஹ் நாடலன்னா நம்மால வச்சிருக்க முடியுமா? எவ்வளவு பேர் இன்றைய நாளில் சொல்ல முடியாத நோய்களினால் பாதிக்கப்பட்டிருக்கிறார்கள் தெரியுமா? நம்ம ஆஸ்பத்திரி போனா தெரியும். ஏன்னா எவ்வளவு பேர் தன்னுடைய மூச்சு விட முடியாமல் பாதிக்கப்பட்டிருக்கிறார்கள். சுய தேவைகளை கூட நிறைவேற்ற முடியாதவர்கள் எவ்வளவு பேர் இருக்கிறாங்க. ஆனா அல்லாஹ் முப்பது நாளும் நோன்பு நோக்கிற பாக்கியத்தை நமக்கு கொடுத்திருக்கிறான் பாத்தீங்களா? அதுக்கு நன்றி செலுத்த தான் நம்ம இன்னைக்கு வந்திருக்கிறோம். அப்ப அல்லாஹ் குர்ஆனிலே சொல்கிறான், ல இன் ஷகர்தும் லஅஸீதன்னகும், நீங்க எனக்கு நன்றி செலுத்தினால் உங்களுக்கு இன்னும் அதிக அதிகமாக நான் கொடுக்கிறேன். வல இன் கஃபர்தும், நீங்கள் மாறு செய்தால் இன்ன அஸாபி லஷதீத், என்னுடைய வேதனை கடுமையானது என்று எச்சரிக்கிறான். அப்ப இந்த நாளில் நாம் அல்லாஹ்வுக்கு நன்றி செலுத்துகிறோம். எப்படி நன்றி செலுத்துறோம்? நோன்பு பாருங்க, நீங்க வச்சிருக்கக்கூடிய நாட்கள்ல யாராவது உங்கள்கிட்ட வந்து நீங்க நோன்பு வச்சிருக்கீங்களான்னு கேட்டாதான் நமக்கு நோன்பு வச்சிருக்கோங்க அப்படின்னு சொன்னாதான் தெரியும். இல்லைன்னா வெறுமனே ஒரு மனிதன் நோன்பு வைத்தால் யாருக்குமே தெரியாது. அது இஹ்லாஸை அடிப்படையாக கொண்டது நோன்பு. யாருக்குமே நம்ம விளம்பரம் போட்டு காட்ட தேவையில்லை, நான் நோன்பு வச்சிருக்கேன்பா, நான் நோன்பு வச்சிருக்கேன்பான்னு. ஆனா அல்லாஹ் இதில் இஹ்லாஸை விரும்புவதை போல இந்த நாளில் நன்றி செலுத்துவதை அல்லாஹ் எப்படி சொல்றான்னா, நீங்க தொழுகைக்கு, ஈது பெருநாளினுடைய தொழுகைக்கு வர்றதுக்கு முன்னாடியே சதக்கத்துல் ஃபித்ர் என்கிற ஃபித்ரா தொகையை கொடுத்துட்டு வந்துருங்கன்றான். காரணம் என்ன? ஈது பெருநாள் தொழுகையில எப்படி நோன்பு என்பது இஹ்லாஸை தனக்கு மட்டுமே தெரிய வேண்டும் என்று இறைவன் ஆசைப்பட்டானோ, அந்த மாதிரி நீங்கள் கொடுக்கிற இந்த பொருள் பொருளாதார உதவியும் யாருக்கும் தெரியக்கூடாது. ஏன்னா ஃபஜர் தொழுத உடனே நாம் கொடுக்கின்றோம், அப்ப யாருக்கும் தெரியக்கூடாது, அது எனக்கு மட்டும் தெரிஞ்சா போதும் அப்படின்னு இறைவன் நினைக்கிறான், விரும்புகிறான். அதனால இந்த நாளில் அந்த சுக்குரை முதல்ல நீ நாலு பேத்துக்கு கொடு. அல்லாஹ் குர்ஆன்ல சொல்றான், லன் தனாலுல் பிர்ர ஹத்தா துன்ஃபிகு மிம்மா துஹிப்பூன், நீங்கள் எதை நேசிக்கிறீர்களோ அதை நாலு பேத்துக்கு நீங்க கொடுக்காத வரைக்கும், செலவு செய்யாத வரைக்கும் அல்லாஹ்வுடைய பாதையில நீங்கள் நன்மையை பெற்றுக்கொள்ளவே முடியாது என்று அல்லாஹ் திட்டவட்டமாக கூறுகிறான். அதே மாதிரி இமாம் ஷகீக்குல் ஷகீக் பின் இப்ராஹிம் அஸ்-சாஹித் என்கிற ஒரு துறவி அவங்க சொன்னாங்க, ஒரு மனிதனுக்கு இஹ்லாஸ் மன தூய்மை வேண்டும் என்றால் அவன் மூன்று விஷயங்களை செய்ய வேண்டும். முதல்ல சொன்னாங்க, ஐயரல் இதுன ஃபில் அமலி மினல்லாஹி லியக்ஸிர பிஹில் உஜுப். ஒரு மனுஷன் அமல் செய்யறதுக்கு முன்னாடி, யா அல்லாஹ் என்னுடைய அமலை செய்வதற்குண்டான தௌஃபீக்கை நீயே எனக்கு கொடுத்துடுன்னு நம்ம துஆ செய்யணும். இனி வரக்கூடிய காலங்கள் நீங்க அப்படித்தான் செய்யணும். நீங்க தொழுகிறீங்கன்னா முதல்ல நீயத்தை என்ன வைக்கணும்? யா அல்லாஹ் நீதான் என்ன பள்ளிவாசலுக்கு கொண்டு வந்திருக்கிற. நம்ம நினைக்கலாம் இன்னைக்கு ஈது காலம் வந்து நான் தான் பயான் கேட்க உட்கார்ந்திருக்கேன் நாம் நினைக்கலாம். ஆனால் அல்லாஹ் நாடாமல் நம்முடைய கால்கள் ஒரு எட்டு கூட எடுத்து வைக்க முடியாது. அப்ப ஒரு அமலை நீங்க செய்யறதுக்கு முன்னாடி அல்லாஹ் கிட்ட என்ன கேட்கணும்? யா அல்லாஹ் நான் இந்த அமலை செய்ய போறேன், யா அல்லாஹ் என்னுடைய அமலுக்குண்டான தௌஃபீக்கை, அது முழுமை பெறுவதற்குண்டான தௌஃபீக்கை நீ எனக்கு கொடு யா அல்லாஹ்னு அல்லாஹ் கிட்ட நம்ம கேட்கணும்.
அடுத்து ரெண்டாவதாக சொன்னாங்க, ஐ யப்ததி பிரிதல்லாஹி லியக்ஸர பிஹில் ஹவா. முதல்ல அனுமதி கேட்டீங்க, அப்படி கேட்டதனால என்ன ஆச்சு தெரியுமா? உங்களுடைய தற்பெருமை அடிபட்டு போய்விடும். நான் தான் முப்பது நாள் நோன்பு வச்சேன்னு இன்னைக்கு யார் சொல்றீங்களோ அவங்களுடைய நோன்பு ஏற்றுக்கொள்ளப்படாது. அல்லாஹ் எனக்கு தௌஃபீக் செய்தான், அல்லாஹ் எனக்கு உதவினான், அல்லாஹ் எனக்கு ஆரோக்கியத்தை கொடுத்தான் அப்படின்ற நிய்யத் உங்களுக்கு இருக்குமே என்று சொன்னால் உங்களுடைய நோன்பு ஏற்றுக்கொள்ளப்பட்ட நோன்பு. உங்களுக்காகத்தான் ரய்யான் என்கிற சொர் அந்த நோன்பாளிகளுக்குண்டான சொர்க்கம் உங்களுக்காகத்தான் காத்து கொண்டிருக்கிறது. அடுத்து ரெண்டாவது சொன்னாங்க, நீங்கள் இஹ்லாஸை பெற்றுக்கொள்ள வேண்டுமா? ஐயப்ததி அபிரிதல்லாஹி, அல்லாஹ்வினுடைய பொருத்தத்தை கேட்க வேண்டும். ஒரு அமலை செய்யறதுக்கு முன்னாடி, யா அல்லாஹ் நான் இந்த அமலை செய்ய போறேன், யா அல்லாஹ் எனக்கு உன்னுடைய பொருத்தத்தை கொடு யா அல்லாஹ். வரில்வானும் மினல்லாஹி அக்பர். நீங்க முப்பது நாள் நோன்பு வச்சிருக்கீங்க, ஆனா அல்லாஹ்வுக்கு உங்களை பிடிக்கல, உங்களுடைய நோன்பு ஏற்றுக்கொள்ளப்படுமா? படாது. அப்ப அல்லாஹ் கிட்ட என்ன கேட்கணும்? எந்த ஒரு அமலை நீங்க செஞ்சாலும் யா அல்லாஹ் உன்னுடைய பொருத்தத்தை கேட்கிறேன் யா அல்லாஹ், இதை ஏத்துக்கோ, இதை ஏத்துக்காம போ அப்படின்ற மாதிரியான எண்ணங்களில் நாம் இருந்து விடக்கூடாது. நாம முதல்ல என்ன கேட்கணும்? யா அல்லாஹ் எனக்கு முதல் விஷயமாக எனக்கு அமல் செய்ய தௌஃபீக்க கொடு. ரெண்டாவது விஷயமாக யா அல்லாஹ் உன்னுடைய பொருத்தத்தை கொடு இந்த அமல்ல. மூணாவதாக சொன்னாங்க, ஐ யப்தகிய சவாபுல் அம்ரி மினல்லாஹி லியக்ஸிர அத்தமஅ வர்ரியா. நீங்கள் மூன்றாவதாக முக்கியமான விஷயத்தை சொல்றாங்க, மக்களுக்காக நீங்கள் செய்யாமல் யா அல்லாஹ் இதை நான் உனக்காக செய்கிறேன் யா அல்லாஹ், யா அல்லாஹ் இதை நான் உனக்காக செய்கிறேன் யா அல்லாஹ், இந்த அமலுக்கு உண்டான சவாபை நீயே எனக்கு கொடுத்துரு யா அல்லாஹ்ன்னு கேட்கணும். ஏன்னா ஹதீஸிலே வருகிறது, ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, எந்த மனிதன் இந்த உலகத்திலே மக்களுக்காக வேண்டி அமல் செய்கிறானோ, மக்கள் பார்க்கணும், மக்கள்கிட்ட நல்ல பேர் கிடைக்கணும், இவர் ஒரு நோம்பாளிப்பா, எப்ப பார்த்தாலும் நோன்பு வைக்கிறாருப்பா, இவர் ஒரு தொழுகையாளிப்பா, மொதல் சஃபுல தான்ப்பா எப்பயுமே நிற்பாரு அப்படின்னு யார் மக்களிடத்திலே நல்ல பேரை எடுப்பதற்காக வேண்டி ஒரு அமலை செய்யறாங்களோ, அல்லாஹ் கியாமத்துல என்ன தெரியுமா சொல்வான்? நீங்க எனக்காகவா அமல் செய்தீர்கள், யாருக்காக அமல் செய்தீர்கள், அவங்கள்ட்ட போய் கூலி கேட்டுக்கோங்கன்றுவான். அப்ப இந்த நாள்ல யா அல்லாஹ் இந்த மூன்று தவறையும் நாங்க செஞ்சிருந்தா எங்களை மன்னிச்சுக்கோ யா அல்லாஹ் அப்படின்னு துவா செய்து, யா அல்லாஹ் எங்களுடைய நோன்பை நீ ஏற்றுக்கொள்வாயாக யா அல்லாஹ் நம்ம கேட்கணும். அதனாலதான் வயீத் என்று சொன்னார்கள் உமர் ரலியல்லாஹு அன்ஹு. வயீத்னா எச்சரிக்கை. நமக்கு இந்த நாள் ஒரு சுப செய்தியாக இருந்தாலும் இந்த நாள் சில பேருக்கு எச்சரிக்கை. எந்த பேருக்குன்னா மக்களுக்காக நோன்பு வைத்தார்களே அவர்களை இந்த நாள் எச்சரிக்கிறது. எப்பா இன்னைக்கு உனக்கு ஈதே கிடையாதுப்பா அப்படின்றாங்க சொன்னார்கள். அதனால தான் ஒரு வாசகத்தை, குல்லு யௌமின் லா யுஸா ஃபீஹி லில்லாஹி தஆலா ஃபஹுவ ஈதுன். எந்த நாள்ல நம்ம நினைக்கிறோம் ஈது பெருநாள்ல இந்த ஒரு நாளோட முடிஞ்சு போச்சுன்னு, எந்த நாள்ல அல்லாஹ்வுக்கு பிடிக்காத எந்த விஷயத்தை நீங்க செய்யலையோ அந்த நாள் தான் உங்களுக்கு ஈது.
அல்லாஹ்வுக்கு பிடிச்சது மட்டுமே செய்யணும். ஒரு நாள்ல இருந்து பகல் வரைக்கும் நீங்கள் விழித்தது முதல் உறங்குகின்ற வரை அல்லாஹ் என்னை பார்த்து கொண்டிருக்கிறான் என்கிற எண்ணத்தோடு நீங்கள் இருந்து நீங்கள் உறங்கினால் நீங்கள் தான் உண்மையான நோன்பாளிகள். அல்லாஹ் நம் அனைவரையும் உண்மையான நோன்பாளிகளாக ஏற்றுக்கொள்வானாக. அதே மாதிரி ஒரு மனுஷன் நினைக்கலாம், ச்சே நம்ம முப்பது நாள் நோன்பு வச்சுட்டோம்ப்பா அப்படின்னு நாலு பேர்த்த நம்ம சொல்லியிருக்கலாம். அப்ப இதுக்கு ஒரு விஷயத்தை சொல்லுவாங்க, கஷ்புல் மஹஜூப் என்கிற கிதாபுல ஒரு அல்லாஹ்வினுடைய முந்தைய காலத்துல வாழ்ந்த ஒரு இறைநேசர், முந்தைய காலத்துல வாழ்ந்தவங்க எல்லாத்துக்குமே அல்லாஹ் ஆயுள் அதிகப்படுத்தி கொடுத்திருந்தான். அதனால அவர் என்ன செய்யறாரு, எழுபது வருட காலம் அல்லாஹ்வை வணங்குகிறார். எந்த அளவுக்குன்னு சொன்னா அல்லாஹ் வணக்கத்தை தவிர வேற எதுவுமே அவர் செய்யலைங்க. அவர் எழுபது வருஷம் அல்லாஹ் வணங்குறாரு. அந்த வணக்கத்தை முடித்தவுடன் அல்லாஹ் அவரை பார்த்து சொன்ன வார்த்தை என்ன தெரியுமா? ஒரு மலக்கை அனுப்பிச்சு வைக்கிறான் அல்லாஹ். அனுப்பிச்சு வச்சு சொல்ல சொன்னானா, எப்பா நீ எழுபது வருஷம் வணங்கின, ஆனா உன்னுடைய எழுபது வருஷ வணக்கத்தையும் அல்லாஹ் ஏற்றுக்கொள்ளவில்லை. சொன்ன உடனே நமக்கு எப்படிங்க இருக்கும்? முப்பது நாள் நீங்க நோன்பு வச்சீங்க, திடீர்னு ஒரு மலக்கு வந்து என்ன சொல்றாரு உங்கள்கிட்ட, முப்பது நாள் நீங்க நோன்பு வச்சீங்கப்பா, உங்களுடைய முப்பது நாள்ல ஒரு நாள் கூட அல்லாஹ் ஏத்துக்கலப்பா அப்படின்னா நமக்கு எவ்வளவு கண்ணீர் வடிப்போம் இல்லையா? ஆனா அவரை பற்றி வரலாற்றிலே எழுதுகிறார்கள், அவர் சிரிப்பிலே குதிக்கின்றார். என்னடா இது, ஒரு வருத்தமான செய்தியை சொல்றோம், வருத்தப்படுவாருன்னு பார்த்தா இவர் சந்தோஷப்படுறாரே. அப்ப அந்த காலத்தினுடைய நபி அவருக்கும் இது காட்டப்படுகிறது. அந்த நபிக்கு ஒரு சந்தேகம், ஏன் இவர் குதிக்கிறாரு? போய் கேட்டாங்களா அந்த நபி, எப்பா அல்லாஹ் உன்னுடைய அமலை ஏத்துக்கிட்டேன், உனக்கு சொர்க்கம் இருக்குன்னு சொன்னா, உன்னுடைய பாவத்தை மன்னிச்சிட்டேன்னு சொன்னா நீ வந்து என்ன செய்யலாம், சந்தோஷப்படலாம். ஆனா எழுபது வருஷம் வணங்கி ஒரு நாளை கூட அல்லாஹ் ஏத்துக்கலன்னு சொன்னானே, ஏன்பா இப்படி சந்தோஷப்படுற அப்படின்னு கேட்டாராம். அப்ப அந்த மனிதன் சொன்ன வார்த்தை, அல்லாஹ்வினுடைய நேசர் சொன்ன வார்த்தை என்ன தெரியுமா? நான் எழுபது வருஷம் வணங்கினதை அவன் பார்த்திருக்கிறான், அவன் பார்த்ததுனால தான் எனக்கு மலக்கின் மூலமாக செய்தி அனுப்புகிறான். அவன் பார்த்தது போதும் எனக்கு, அவன் ஏத்துக்கிட்டானா இல்லையான்னு தேவையில்லை, என்னுடைய ரப்பு அவன், நான் ரப்புக்காக வணங்கினேன், வேற யாருக்காகவும் நான் வணங்கலன்னாராம். அப்ப நம்முடைய நோன்பு அப்படித்தான் இருக்கணும். யா அல்லாஹ் நீ ஏற்றுக்கொள்ள விட்ட ஏற்றுக்கொள்ளாவிட்டாலும் பரவாயில்லை யா அல்லாஹ், என்னுடைய நோன்பை பார்த்திரு யா அல்லாஹ், என்னை பார்க்கக்கூடியனாக உன்னுடைய பார்வைக்கு உன்னுடைய கடைக்கண் போதும் என்னுடைய இருலோக வெற்றிக்கு என்கிற எண்ணம் தான் ஒவ்வொரு நோன்பாளியினுடைய உள்ளத்திலும் இருக்க வேண்டும். அதே மாதிரி சொல்றாங்க அபு உமாமா அல் பாஹிரி ரலியல்லாஹு அன்ஹு, இந்த ஈது பெருநாள் இருக்கிறதே, இந்த நாளில் இன்னி லா உதீகு இன்னாச நுசஹ நுசஹிலுஹு லக ஃபஸஐத்து ஹத்தா குன்து ஃபீ சபாயில் ஜபலி. அப்ப சொன்னாங்களா, இந்த ஈதுடைய நாள்ல நம்ம நினைவில் கொள்ள வேண்டிய மிக முக்கியமான ஒரு விஷயம் இது. அபூ உமாமா பாஹிலி ரலியல்லாஹு அன்ஹு அறிவிக்கிறாங்க இந்த ஹதீஸை. சொன்னாங்க, ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களுக்கு ஒரு அலறல் சத்தம் கேட்குது. அலற சத்தத்தை ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் செவிமடுக்கிறார்கள். ஒரு நாள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கேட்டாங்க, இது என்ன சத்தம் அப்படின்னு கேட்டாங்க மலக்குமார்கள்ட்ட. அப்ப சொன்னாங்க அந்த மலக்கு, இது நரகத்திலே எந்த ஒரு காரணமும் இல்லாம நோன்பை விட்டவங்க அவங்களுடைய தாடைகள் கிழிந்து தொங்குகிற நிலைமையிலே அவர்கள் அலறுகிறார்கள் நாயகமே அப்படின்னாங்க. அப்ப இந்த நாள்ல நம்ம நினைவில் கொள்ள வேண்டிய விஷயம், நோன்பை விட்டுட்டீங்களா வருத்தப்படாதீங்க, இந்த நாள் சுப செய்திக்குரிய நாள் தான். ஆனா அல்லாஹ் சொல்றான், உங்களுக்கு ரெண்டு காரணத்தினால நீங்க நோன்பு விடலாம். ஒண்ணு பயணத்துல இருக்கிறீங்களா நீங்க விட்டுருப்பீங்க, அதே மாதிரி நோயாளியா இருக்கிறீங்களா நீங்க விட்டுருப்பீங்க. இது ரெண்டையுமே நோன்பு முடிந்ததற்கு பிறகு அல்லது உங்களுடைய பயணம் முடிந்ததற்கு பிறகு அல்லது உங்களுடைய நோய் நலமானதற்கு பிறகு நீங்கள் அதை கலா செய்து ஆக வேண்டும். ஏன்னா அல்லாஹ்வுக்கு செய்கிற கடமை, அதிலும் நானே நேரடியாக கூலி கொடுக்கிறேன்னு அல்லாஹ் சொல்றான், அப்படிப்பட்ட ஒரு கடமை. எனவே வல்ல ரஹ்மான் நம்முடைய நோன்பை பரிபூர்ணமான நோன்பாக அல்லாஹ் ஏற்றுக்கொள்வானாக. கலாக்கள் ஏதேனும் இருந்தால் அதை கலா செய்கிற பாக்கியத்தையும் அல்லாஹ் நமக்கு தந்தருள் புரிவானாக. அதே மாதிரி கடைசியாக நாம் நினைவிலே கொள்ள வேண்டிய ஒரு விஷயத்தை ஹஸரத் இப்ராஹிம் பின் அத்ஹம் ரஹ்மத்துல்லாஹி அலைஹி சொன்னாங்க. இப்ராஹிம் பின் அத்ஹம் சொன்னாங்க, பாவத்தை விடணுமா? அவன்கிட்ட போய் ஒருத்தர் கேட்டார், இப்ராஹிம் அத்ஹம் அவர்களே, நான் பாவத்தை விடணும், எனக்கு ஏதாவது உபதேசம் செய்யுங்களேன். அப்ப அவங்க சொன்ன ஒரு வார்த்தை, அல்லாஹ்வுடைய பூமியில நீ இருக்கிறப்பா பாவம் செய்யறது மனிதனுடைய இயல்பு தான். ஆனா நீ அல்லாஹ்வுடைய பூமியில நீ இருக்கிறதுனால அல்லாஹ்வுடைய பூமியை விட்டு வேற எங்கேயாவது ஓடி போய் பாவம் செய்வான்னாங்க. என்னடா இது, அல்லாஹ்வுடைய பூமியை விட்டு எங்கனாலும் நம்ம போக முடியுமா? முடியாது. அவனுடைய பூமி இது, அவனுடைய வானம் அது, அதற்கு கீழ்தான் நாம் இருந்தாக வேண்டும். எப்படி நான் வேற இடத்துக்கு போறதுன்னு கேட்டாராம். அப்ப அல்லாஹ் உங்களை பார்த்துட்டு இருக்கிறான்னு நினைச்சு பயந்து பாவத்தை விட்டுருங்கன்னாங்களாம். அதே மாதிரி அல்லாஹ்வுடைய பாவம் உங்களுக்கு மனதிலே வருகிறதா, அல்லாஹ்வுடைய உணவை நீங்க சாப்பிடாதீங்க, வேற யாராவது கொடுத்தா அந்த உணவை சாப்பிடுங்க. உடனே அவர் கேட்டாராம், அல்லாஹ் தராத உணவை நான் எப்படி சாப்பிட முடியும், அல்லாஹ் தான் ரிசுக்குடைய பொறுப்பு வச்சிருக்கிறான். அப்ப அவங்க சொன்னாங்களா, அல்லாஹ்வுடைய ரிசுக்கை சாப்பிட்டு விட்டு நன்றி கட்டத்தனமாக நீங்கள் பாவத்தை செய்யாதீர்கள். அடுத்து சொன்னாங்க, மலக்குல் மௌத்து வராங்கன்னு வைங்க, அவங்கள்ட்ட கொஞ்சம் வெயிட் பண்ணுங்க, நான் அல்லாஹ்ட்ட மன்னிப்பு கேட்டுக்கிறேன், அப்புறமா வந்து உருவ வாங்குங்கன்னு சொல்லுங்க அப்படின்னாங்களாம். உடனே அந்த மனிதர்கள் தூக்கி வாரி போட்டுருச்சு. மலக்குல் மௌத்து என்னைக்கா சொல்லிட்டு வருவாங்களா? சொல்லாம இல்ல வந்து என்னுடைய ரூஹை அள்ளிட்டு போயிருவாங்க, அதனால என்னால அது செய்ய முடியாதுன்னு உடனே சொன்னாங்களா, அப்ப நீங்க பாவத்தை விட்டுடுங்க. முன்கர் நக்கீர் கபரிலே வருவார்கள், அல்லாஹ்விடத்துல போய் நான் பைசா பண்ணிட்டு வரேன் அப்படின்னு உங்களால கேட்க முடிஞ்சா நீங்க பாவம் பண்ணுங்கன்னாங்களாம். இது எதுவுமே என்னால முடியாது, பேசாம நான் பாவம் பண்ணாமலேயே இந்த உலகத்துல வாழ்ந்துடுறேன். ஏன்னா வாழ்கிற வாழ்க்கை சொற்ப காலம்தான். அதிலே நாம் வாழ்கிற போது இறைவனுக்கு பிடித்ததாக சிறிய விஷயத்தை செய்தாலும் அது அல்லாஹ்வுக்கு பிடித்ததாக இருக்க வேண்டும். பெரிய விஷயங்களுக்கு நம்ம போக தேவையில்லை. அல்லாஹ்வுக்கு சின்ன விஷயம் பிடிக்கலையா அது கூட நம்ம செய்யக்கூடாது. எந்த அளவுக்கு சொல்லுவாங்கன்னா, இறைவன் முகம் சுளிக்கிற விஷயத்தை ஒரு மனிதன் தவறு தவிர்த்து கொண்டால் அவன் வெறுக்கிற விஷயங்கள் தானாக விலகி போகும். சின்ன விஷயம் பொய்ன்னு நீங்க நினைப்பீங்க, ஆனா அது அல்லாஹ்விடத்துல மிகப்பெரியதுப்பா, அது கூட நான் செய்ய மாட்டேன்பான்ற அளவுக்கு உண்டான அச்சத்தை இந்த ரமதான் உங்களுக்கு விதிக்கிறது. அதே மாதிரி ரமதான் முடிகிற தருவாயில் நாம் நினைவில் கொள்ள வேண்டிய விஷயம், நீங்கள் இந்த நாளில் சந்தோஷப்படுகிற நாளில் ஏழைகளினுடைய உள்ளத்திலே மகிழ்ச்சியை விதைக்க வேண்டும். அதனால தான் சதகத்துல் ஃபித்ர் என்கிற ஃபித்ரா தொகை நம்ம கொடுக்கிறோம். குறிப்பாக இந்த நாளில் ஈது தொழுது முடித்ததற்கு பிறகு நீங்கள் உங்களுடைய உறவுகளிடத்திலே நீங்கள் அரவணைத்து வாழுங்கள். உறவுகளுக்கு நல்ல முறையில் அவங்கள்ட்ட போய் பழகுங்க. யாரிடத்துலயாவது பேசாம இருந்தீங்களா, மன்னிப்பு கேட்டு என்னை மன்னிச்சுக்கோப்பா, இன்னைக்கு ஈதுப்பா நம்ம சந்தோஷமா இருக்கலாம்ப்பான்னு சொல்லுங்க என்கிற சொல்கிறது இந்த மார்க்கம். ஈதை தொடர்ந்து அல்லாஹ் ஆறு நோன்பு என்கிற ஒரு ஷவ்வால் மாதத்தினுடைய நோன்பை பற்றி சொல்கிற போது சல்லல்லாஹு சொன்னாங்க, இந்த ஆறு நோன்பை நீங்க வச்சீங்கன்னா வருஷம் முழுக்க நோன்பு வைத்த நன்மை அல்லாஹ் தருகிறான். அந்த நோன்பையும் நம்ம வைக்கக்கூடிய ஆசை நமக்குள்ள வரணும். நோன்பு முடிஞ்சிச்சுப்பா சந்தோஷப்படலாம்ப்பா அப்படின்னு இருக்கக்கூடாது. மறுபடியும் நோன்பு எப்ப வரும் அப்படின்ற ஆர்வத்தை அல்லாஹ் நம் அனைவருக்கும் தருவானாக. நம்முடைய நோன்பை ஒப்புக்கொள்ளப்பட்ட நோன்பாக அல்லாஹ் ஆக்கிக் கொள்வானாக. நம்முடைய பாவங்களை எல்லாம் அல்லாஹ் மன்னித்து இந்த நாளிலே சந்தோஷங்களை நிரப்புவானாக. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.